அகம் புகுந்தீர்த்துன் அகக்குகை சிறையாய் அமர்வித்ததென்கொல் அருணாச்சலா என்கிறார். இந்த ஈர்த்துங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஈர்த்துங்கிறது தான் அனுகிரகம்னு அர்த்தம். இந்த ஈர்த்து அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பக்தின்னு அர்த்தம். அந்த ஞானம் என்கிற இருப்பிலிருந்து ஒரு இழுப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அந்த இழுப்புக்கு பேரு பக்தின்னு பேரு. நமக்கு ஒரு தெய்வம் உள்ள இருக்கு, நமக்கு சிவன் பிடிக்கும், அருணாச்சலேஸ்வரர் பிடிக்கும், அம்பாளை பிடிக்கும், நம்ம எவ்வளோ ஒரு உபாசனையில இருக்கோம் அப்படின்னா அது உள்ள இருக்கிறதுனாலதான் என்ன பண்ணனா அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வரும் நமக்கு. அந்த ஈர்ப்பு ஒரு இழுப்பு வரும். அந்த இழுப்புக்கு ஒரு பக்தின்னு பேர் இல்லையா? பக்திங்கிறது அந்த இழுப்பு சக்தி, கிராவிடேஷன் ஃபோர்ஸ். அப்ப அகம் புகுர்ந்து ஈர்த்து என்னை ஈர்த்து இப்ப என்னென்ன உன் அகக்குகை அப்படிங்கிறார் பகவான். அகக்குகை சிறையாய் அமர்வித்ததின் கொள் அப்படிங்கிறார். இப்போ இந்த சின்ன டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கணும். என்னை ஈர்த்துட்ட நீ ஈர்த்துட்டு இப்ப என்ன பண்ணிருக்க, அகச்சிறை, சிறைங்கிறது இந்த இடத்துல நாம ஒரு ஜெயில ஏற்கனவே இருக்கோம். அஜ்ஞானம்ங்கிற சிறை இது, என்னென்னோ இல்யூஷன் மாயை என்கிற சிறை இது, எல்லாத்தையும் ஈர்க்கு. ஆனா நீ ஈர்த்து என்ன பண்ண, அகக்குகை சிறையாய். அகம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இப்ப மாறுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் கவனிக்கணும். என்னென்ன என்கிட்ட இருக்கிற அகம்ங்கிறது சின்னதா இருக்கு, இப்ப இதுல இருந்து ஈர்த்து உன்னுடைய அகம் என்கிற சிறை, என்ன சிறை, என்ன அகம்னா இதுக்கு இதய குகை என்கிற சிறை அப்படின்னு அர்த்தம். இந்த சிறை என்னன்னா பிரம்மானுபவத்தை தரக்கூடிய சிறை, அருணாச்சலம் என்கிற பேரின்பத்தினுடைய சிறை. இப்ப ஏன் இந்த இடத்துல சிறைன்னு சொல்றார் அப்படின்னா, அருணாச்சலம் என்கிற அந்த ஹிருதயஸ்தானத்துக்குள்ளர போனால் மீண்டும் அந்த சிறையிலிருந்து நம்மால் தப்ப முடியாது. அதனால இந்த இடத்துல அவர் சிறைங்கிற யூஸ் பண்றார்.